இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இதற்கு முந்தைய பதிவில் அருவுருவம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். இன்றைய பதிவில் இறுதி பகுதியாக உருவம் குறித்து பார்ப்போம். நான் முன்பே கூறியது போல் இது கடவுளின் பொது இயல்பான தடத்த லட்சணத்தின் மூன்றாம் நிலை. இங்கு கடவுளுக்கு அங்க அவயங்கள் இருப்பதாக கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அதாவது கை, கால், காது, கண், மூக்கு போன்ற உறுப்புகளுடன் நம் சாதாரண கண்களின் காட்சிக்கு தெரிவதைதான் உருவம் என்கின்றோம். கடவுள் அப்படி நம் கண் முன்னே தோன்றுவதில்லையே என என்ன தோன்றும்? அவரவர் தாய், தந்தை, குரு போன்ற உருவங்கள் வாயிலாக நம் முன் காட்சியளித்து கொண்டுதான் இருக்கின்றான். நாம் தான் உணரும் தகுதியில் இல்லை. ஆகையால் தான் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று வரிசைப்படுத்தியிருக்கிறார்கள். அடியவர்களுக்காக இறைவன் மனித சட்டை தாங்கி குரு வடிவில் இந்த பூ உலகில் நிகழ்த்திய வரலாறு பற்றி நாம் நிறைய அறிந்திருக்கின்றோம். அந்த வரிசையில் மாணிக்க வாசகரை ஆட்கொண்ட விதம், சிவபெருமானே குரு வடிவத்தில் ஒரு குருந்தமரம் மரத்தின் நிழலில் வந்து அமர்ந்து ஆட்கொண்டார் என்று படிக்கின்றோம். இந்த வகையில் இறைவன் ஒரு மனித உருவில் குரு வடிவில் முழு உருவமாக வந்திருந்து மாணிக்க வாசகரை ஆட்கொண்டார். இதனை அவரே திருவாசகத்தில் சிவபுராணத்தில் சில வரிகளில் பதிவு செய்துள்ளார். அந்த குறிப்பிட்ட வரிகள்: நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி என்றால் எந்தவிதமான நற்பண்புகளும் இல்லாத மிக இழிந்த தன்மையுடைய எனக்காக என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்மையில் மாணிக்க வாசகர் அப்படிப்பட்ட நபர் அல்ல. அவர் நமக்காக அந்த வகையில் பாடுகின்றார்.
இப்படிப்பட்ட குணமுடைய எனக்கு கருணை செய்வதற்காக சொரூபம் என்று சொல்லக்கூடிய நிலையிலிருந்து கீழிறங்கி மனித உருவம் என்ற முழு வடிவம் தாங்கி அவனுடைய திருத்தாள்கள், இறைவனுடைய திருத்தாள்கள், அதைத்தான் இங்கே நீள்கழல்கள் என்கின்றார். ஸோ நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, நிலத்தின் மீது வந்திருந்து திருவடிகளை எனக்கு காண்பித்து அருள் செய்தான் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறார். நமது ஆலயங்களில் இதனை அடையாளப்படுத்துவதற்காக வெவ்வேறு உருவத் திருமேனிகளை உருவாக்கி பல பல பெயரிட்டு வணங்கி வருகிறோம். உதாரணமாக தென்முக கடவுள், தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தர், நடராசர், அர்த்தநாரீஸ்வரர், மகாவிஷ்ணு, இப்படி பல பல உருவங்களில் நாம் இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அகத்தே நாம் தரிசிக்க வேண்டிய கடவுளை ஒரு பயிற்சியின் மூலமாக புறத்தே செய்து கொண்டிருக்கின்றோம். பயிற்சியின் நிறைவில் அகத்தே இறைவன் காட்சிக்கு தெரிவான். உலகில் உள்ள அனைத்து உயிர் பொருள்களுக்கு உள்ளே உயிருக்கு உயிராயும் சடப்பொருள்களுக்கு உள்ளே அதன் ஆற்றலாகவும் இருந்து கொண்டு இருக்கின்ற இறைவனை காண முயற்சிகள் பல நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. கவர்ச்சி மற்றும் போலி முயற்சிகளால் திசை மாறி பொருள் ஈட்டும் தொழிலாக மாறிக்கொண்டு இருப்பது குறித்து நாம் விழிப்புணர்வோடு இருத்தல் அவசியம். இது நமக்கு சாத்தியமா என்றால் சற்று கடினம்தான். ஆகையால் தான் வள்ளல் பெருமான் எளிய உயரிய வழி ஒன்றை போதிக்கின்றார். அதுதான் ஜீவகாருண்யம் என்ற உயிர் இரக்கம். அனைத்து உயிர்கள் மீதும் கருணை கொள்ளும் பக்குவத்தை வளர்த்து கொண்டே சென்றால் கண்டிப்பாக ஒரு எல்லையில் நமக்குள் கடவுள் காட்சிப்படுவான். இதனை நாம் சிறு சிறு பயிற்சிகள் மூலம் சாத்தியப்படுத்த முடியும். நம்பிக்கையும் விருப்பமும் முயற்சியும் இருந்தால் நடக்காதது என்று ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்த திரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறி.